Happy morning. எல்லாம் ஹாய் சொல்லுங்க. எல்லாத்துக்குமே happy new year. Happy new year. இன்னைக்கு எல்லாம் நேத்தெல்லாம் எப்படி போச்சு உங்களுக்கு? நல்லா போச்சுங்களா? நேற்று டே எல்லாத்துக்கும் நல்லா இருந்துச்சா? ஓகே, ஹாப்பி நியூ இயர்லேருந்து எல்லாருமே நல்ல பழக்கங்கள் கடைபிடிக்கணும், ஓகேங்களா? இனிமேல் எல்லாரும் நல்ல குழந்தைகளா இருக்கணும், ஓகேவா? ஏற்கனவே ரொம்ப நல்ல குழந்தைங்க, அதை விட நல்ல குழந்தைகளா இருக்கணும். எப்படி? பொய் சொல்லக்கூடாது, அப்புறம் என்ன பண்ணக்கூடாது? நல்லா எழுதணும், நல்லா படிக்கணும், ஓகேங்களா? நல்ல வார்த்தைகளை பேசணும், பல்லு விளக்கணும், நல்லா குளிக்கணும், நல்லா சாப்பிடணும், ஓகேங்களா? யார் யார் இன்னைக்கு கடைபிடிப்பீங்க? கை தூக்குங்க. எல்லாரும் ஃபாலோ பண்ணுவீங்க. Good boy, good girls. Clap பண்ணிக்கோங்க உங்களுக்கு நீங்களே. மௌலிஸ், நீ மேம் பேச்சு கேட்பியா கேட்க மாட்டியா? கேட்பியா? Yes or no? Moulis என்னன்னே தெரியலிங்க. லீவ் முடிச்சு வந்ததுலேருந்து எனக்கு கண்டுக்கவே மாட்டேங்கிற மௌலிஸ். பாவம் தானே மேமு. மேம் கிட்ட வா, இங்கே பாரு மௌலியே, மேம் கிட்ட வா. வா. குட் பை தானே, ஏன் என் கூட பேச மாட்டேங்கிற? ஆ மௌலி வர வர என் குட்டு அழக்கூடாது. சரி போ. ஓகே, லிசன். இப்போ நம்ம இன்னைக்கு என்ன விளையாட போறோன்னு பார்த்தீங்கன்னா, வர்ணிகா இன்னைக்கு என்ன கேம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க. இப்போ நிறைய டாய்ஸ் வச்சிருக்கேன். இது வந்து இந்த வண்டியெல்லாம் எதில் போகும்? இப்போ ஏரோப்ளைன் எப்படி போகும்? குட், கிளாப் பண்ணிக்கோங்க உங்களுக்கு நீங்களே. சூப்பர். ட்ரெயின் எதில் போகும்? தண்டவாளத்தில். குட், கிளாப் பண்ணிக்கோங்க. ஓகே, பஸ் காரில் எதில் போகும்? ரோட்டில். குட், கிளாப் பண்ணிக்கோங்க உங்களுக்கு நீங்களே. ஓகே, இப்போ கூப்பிட போகிற ஒவ்வொருத்தரா. ஓகே, வாங்க. ட்ரெயின் எடுங்க. இது எதில் போகுமா? தண்டவாளத்தில். குட், கிளாப் பண்ணிக்கோங்க. வச்சிருங்க. வாங்க. ஓகே, ஸ்கூட்டர் எடுங்க. ஸ்கூட்டர் எதில் போகும்?
எதுல போகும் சொல்லு கவின், எதுல போகும்? கிளாப் பண்ணுங்க, பிக் கிளாப் கவின், சூப்பர். ரோட்டில் போகும். ஓகே இனியன், போய் உட்காருங்க. ஏரோப்ளேன் எடுப்பா, ஏரோப்ளேன் எதுலப்பா போகும்? சத்தமா சொல்லுங்க. வானத்துல. குட், கிளாப் பண்ணிக்கங்க. இப்படிதான் நம்ம வந்து சொல்லணும், ஓகேங்களா? உங்களுக்கு நீங்களே கிளாப் பண்ணிக்கோங்க. சூப்பர். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.